சலங்கை ஒலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூமியை வந்து தத்தெடுக்கிறதுக்காக அந்த ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கவும் அப்போ எங்கே பார்த்தோம்னா அதை தடுத்து நிறுத்துறதுக்காக அபூர்வா, நட்சத்திரா, அபூர்வோட சித்தி இவங்க மூணுவரும் வந்து சேர்ந்து போட்டு ஒரு பிளானை பண்ணுறாங்க. அப்போ வந்து அபூர்வா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு பூமி, எனக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வரியான்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவங்களும் சரின்னு சொல்லிட்டு பூமி வந்து காஃபி போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த காஃபியில் வந்து அபூர்வோட சித்தி வந்து ஏதோ ஒரு மருந்து கலந்துருந்தாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா அந்த காஃபியை கொண்டு கொடுக்கவும் அதை குடிச்சதுமே என்ன நட்சத்திரா எனக்கு எதுவுமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க நட்சத்திரா வந்து ஒரு டேப்லெட்டை கொண்டு கொடுக்குறாங்க. இதை வாயில போடுங்க, கண்டிப்பாக வந்து வாயிலேருந்து நொர நொறையா வரும் அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்களும் அபூர்வம் அதை சாப்பிட்ருந்தாங்க. சாப்பிட்டதுமே அவங்க அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. கீழே விழுந்ததுமே வாயிலேருந்து நுறையா தள்ளவும் உடனே வந்து ஐயோ எங்கள் அம்மாவுக்கு ஏதோ நடந்துருச்சுது, இந்த பூமி வந்து காஃபி கொடுத்ததுக்கு அப்புறமா தான் ஏதோ நடந்துருச்சு, அதில் வந்து ஏதோ போட்டு கொடுத்துட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சந்திரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படிலாம் எதுவும் நடந்திருக்காது, அவளுக்கு சாப்பிட்டது ஏதோ ஃபுட் பாய்சன் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா நட்சத்திரா அவங்க டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வரவழைக்கவும் அவங்களும் வந்து இவங்க போட்ட நாடகத்துல டாக்டரும் போய் பேசுறாங்க. ஆமா இவங்களுக்கு வந்து ஏதோ சாப்பிட்டதுதான் பிடிக்கல, சரி எல்லாரும் கொஞ்சம் வெளியே இருங்க, ரெண்டு பேரும் மட்டும் இந்த ரூம்ல இருங்க, ஏன்னா இப்போ அவங்க வாமிட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாருமே வெளியே வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ பூமி வந்து பயந்துகிட்டு ஐயோ என்னாச்சு தெரியலன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ சந்திரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பூமி அழாத, அவளுக்கு சாப்பிட்டது தான் ஏதோ ஒத்துக்கல இருக்கும், அதனால ஃபுட் பாய்சன் ஆயிருக்குது, நீ பயந்துட்டு இருக்காது அப்படிங்கும் போதே அப்போ உடனே வந்து டாக்டர் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது நட்சத்திராவும் அவங்க அபூர்வோட சித்தியும் வந்து ரூம்ல இருக்கும்போது இப்போ நீங்க வாமிட் பண்ற மாதிரிக்கு நடிங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே அபூர்வா வந்து வாமிட் பண்ற மாதிரிக்கு நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தது வந்து அவங்க டாக்டர் வந்து சொல்றாங்க, இப்போ அவங்க எல்லாரும் வர சொல்லுவேன், வரும்போது நீங்க இந்த வாளியை எடுத்துட்டு கொண்டு போங்க, அது மாதிரி தான் வந்து நடிப்பு ரொம்ப பிரமாதமா இருக்கும், அப்பதான் எல்லாம் நேச்சரா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. சரி இப்போ போய் நீங்க கதவை திறங்க அப்படிங்கவும் உடனே அபூர்வாவோட சித்தி வந்து கதவை ஓப்பன் பண்றாங்க. எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாரும் வரவும் அடுத்தது அபூர்வா வந்து அப்படியே வாமிட் பண்ண மாதிரிக்கு அவங்க படுத்து கிடக்கும் போது உடனே வந்து அங்கே நட்சத்திரா அந்த தண்ணி எடுத்து கொண்டு போய் அவங்க ரெஸ்ட் ரூம்ல ஊத்துறதுக்காக போறாங்க. அப்போ உடனே டாக்டர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ தான் அவங்க எல்லாமே வாமிட் பண்ணாங்க, நல்ல வேளை கரெக்டான நேரத்துக்கு ஃபோன் பண்ணினீங்க, கொஞ்சம் லேட்டாக இருந்தா கூட இவங்களை உயிரோட பார்த்துருக்க முடியாது அப்படிங்கவும் இது கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க எல்லாருமே. அப்போ உடனே வந்து அவங்க நட்சத்திரம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் இவா தான், இவ்வளவு சும்மா விடக்கூடாது அப்படிங்கும் போது அப்ப சந்திரா வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இவங்க சாப்பிட்டதுலயே குடிச்சதுலயே வந்து எதுலயே வந்து இந்த மாதிரிக்கு ஒரு மருந்தை கலந்துருக்குறாங்க, அதனாலதான் இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே நட்சத்திரா வந்து அவங்க பூமியை போட்டு அடிக்கிறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தான், இந்த சொத்தை எல்லாம் உனக்கு வர்றதுக்காக நீ இப்படிலாம் வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்கிற, நீ இன்னும் வந்து எங்க அப்பா உன்னை தத்து கூட எடுக்கல, அதுக்கு முன்னாடியே எங்க அம்மாவோட கதையை முடிக்கிறதுக்கு எல்லாம் பண்ணியிருக்கிற, உன்னை மட்டும் எங்க அப்பா தத்து எடுத்திருந்தாங்கன்னா அடுத்தது என் கதையை முடிச்சிருப்ப அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க பூமி வந்து அப்பா நான் சொல்றது கேளுங்கப்பா, நான் அப்படிலாம் பண்ணலப்பா அப்படிங்கும்போது என்னடி எங்க அப்பா பார்த்து அப்பா அப்பான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறா, ஒழுங்கு மரியாதையா அவர் அப்பான்னு கூப்பிடுறத தயவு செய்து நிறுத்து அப்படின்னு சொல்லும் போது உடனே பூமி வந்து சந்திராவோட காலில் விழுந்து அவங்க கெஞ்சுறாங்க, அப்பா உண்மையில நான் பண்ணல அப்படிங்கவும் உடனே அபூர்வா வந்து எந்திக்க முடியாம எந்திரிச்சு வர மாதிரி நடிக்கிறாங்க.
இவளை நம்பாதீங்க, இவ வந்து கொடுத்த காஃபில தான் ஏதோ கலந்து கொடுத்துட்டா, என்னை வந்து இந்த மாதிரிக்குள்ள வந்து கதையை முடிக்கிறதுக்காக எல்லாம் பண்ணியிருக்கிறா, இவ நம்மளை வந்து இருக்கக்கூடாது, இவளை வீட்டை விட்டே அனுப்பணும், அப்படி இல்லைன்னா இவளை போலீஸில் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே நட்சத்திரம் வந்து சொல்கிறாங்க, இவளை சும்மா விடக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து அபூர்வா வந்து அவங்க கழுத்தை பிடிக்கவும் உடனே ஐயோ என்னாச்சு தெரியல அப்படிங்கும்போது உடனே வந்து அபூர்வாவோட சித்தி வந்து ஆ பரவாயில்லையே இவ கதையை இன்னைக்கே முடிச்சுரா போலக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் உடனே எல்லாருமே தடுத்து நிறுத்துறாங்க. அபூர்வா நான் சொல்றதை கேளு, கொஞ்சம் அமைதியார் அப்படிங்கவும் உடனே நட்சத்திரம் வந்து அவங்க போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது அவங்களும் வரவும் உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரிக்கு எங்க அம்மாவோட கதையை முடிக்கிறதுக்காக இவ வந்து காஃபில இந்த மாதிரிக்கு கலந்துருக்கிறா அப்படிங்கிறாங்க. அப்படி கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதை வச்சு சொல்றீங்க அப்படிங்கவும் இப்பதான் நான் அதை பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரம் பார்த்தோம்னா அந்த மருந்து எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. இவ வந்து கலந்துகிட்டு அந்த மருந்தை அங்கேயே வச்சுட்டா போலுக்கு, அதனாலதான் நான் அவளை கையும் களவுமா பிடிச்சு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே வந்து நீங்க எதுக்காக அந்த எடுத்துட்டு வந்தீங்க, உங்க கைரேகை அதுல எல்லாம் இருக்கும் அப்படின்னு நட்சத்திரா கிட்ட சொல்லும் போது உடனே அவங்க அபூர்வோட சித்தி நினைக்கிறாங்க, ஐயோ அதை நம்மளும் தானே எடுத்துட்டு வந்தோம், நம்ம தானே அதை கலந்தோம், அப்ப நம்ம கைரேகை அதுல பட்டிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே நட்சத்திரா கையில இருந்த அந்த மருந்து பாட்டில அவங்களும் எடுத்திருந்தாங்க. என்னம்மா நான் அவங்களே வந்து எதுக்காக அதை தொட்டிங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், இப்ப நீங்க வர தொட்டு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் சரி நீங்க அதெல்லாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் இவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பூமி அரெஸ்ட் பண்றதுக்காக இருக்கும்போது அப்ப பூமி வந்து சொல்றாங்க கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே என்னாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்கும்போது இவங்க வந்து இந்த மாதிரிக்கு என் மேல பழி சுமத்துறாங்க, இதுக்கு மேலே நான் உயிரோட இருக்க தயாரா இல்லை அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இவன் எங்க போறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா பூமி வந்து அவங்க குடிச்ச காஃபியை கப்பை அவங்க எடுக்கிறாங்க. எடுத்ததுமே இதுல தானே நான் மருந்து கலந்துதான் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே இவ என்ன பண்ண போறாளோ தெரியலன்னு சொல்லிட்டு அபூர்வா அவங்க சித்தி நட்சத்திரம் மூணு பேரும் பார்த்துட்டு இருக்கவும் அடுத்தது பூமி வந்து ஒரு அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க. அது என்ன முடிவுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.